வணக்கம். நீங்க கொடுத்திருக்கிற இந்த ஆவணங்களை நாம இப்போ கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
கண்டிப்பா.
இதுல வந்து ஒரு பெரிய சக்தி வாய்ந்த ஐடியாவை பத்தி பேசுறாங்க. அதாவது நம்ம எண்ணங்களால நம்ம வாழ்க்கைய உருவாக்க முடியும்னு.
ம்
இது சிலருக்கு ரொம்ப உத்வேகம் தரலாம். ஆனா சிலருக்கு இதுல நிறைய சந்தேகம் இருக்கலாம். இன்னைக்கு நம்ம வேலை வந்து இந்த கருத்துக்களை ஆதரிப்பதோ இல்ல எதிர்க்கிறதோ இல்ல.
கரெக்ட்.
இந்த ஆவணங்கள் என்ன சொல்லுது, எப்படி விளக்குது, அதோட தர்க்கம் என்னன்னு ஆழமா புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. இது ஒரு சுவாரஸ்யமான பார்வை. வாழ்க்கையில நமக்கு நடக்கிற விஷயங்களுக்கு நாம வெறும் பார்வையாளர்கள் இல்ல, நாம தான் அதோட படைப்பாளிகள்னு இந்த ஆவணங்கள் சொல்லுது.
ஆமா.
நீங்க கொடுத்திருக்கிற இந்த சோர்ஸ் மெட்டீரியல்ல விஞ்ஞானிகள், எழுத்தாளர்கள், தத்துவவாதிகள்னு பல பேர்.
ம் பல பேர்.
ஆமா, ஒரே கருத்தை எப்படி வெவ்வேறு கோணங்கள்ல விளக்குறாங்கன்னு பாக்குறது தான் இதுல இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்.
சரி, அப்போ இந்த ஆவணங்கள் சொல்ற அந்த அந்த அடிப்படையான ஐடியால இருந்து ஆரம்பிப்போம்.
சரி.
பாப் ப்ராக்டர் சொல்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். அவர் சொல்றார், உங்க கையே பாருங்க, அது திடமான பொருள் மாதிரி தெரியுது.
ஆமாம், திடமாத்தான் தெரியுது.
ஆனா உண்மையில அப்படி இல்ல. ஒரு பவர்ஃபுல் மைக்ரோஸ்கோப் வழியா பார்த்தா அது அதிர்ந்துகிட்டே இருக்கிற ஆற்றலோட ஒரு தொகுப்பு தான்னு சொல்றார். இதுதான் எல்லாத்துக்கும் அடித்தளமா?
ஆமா, அதுதான் முதல் பாயிண்ட். ஜான் அஸ்ராஃப் இதை இன்னும் தெளிவா சொல்றாரு.
ஓகே.
உங்க கை, கடல், ஒரு நட்சத்திரம்னு எதுவா வேணாலும் இருக்கலாம். ஆனா எல்லாமே ஒரே மூலப்பொருளால தான் செய்யப்பட்டிருக்கு. அதுதான் ஆற்றல்.
ஆற்றல்.
ஆமா, டாக்டர் பென் ஜான்சன் இத ஒரு படிநிலையா விளக்குறாரு. பிரபஞ்சம், அப்புறம் கேலக்ஸி, பூமி, மனிதர்கள், உடம்புக்குள்ள இருக்கிற உறுப்புகள், செல்கள், மூலக்கூறுகள், அணுக்கள்.
ஒரு அடுக்கு மாதிரி.
ஆமா, கடைசியா அதுக்கு கீழே பார்த்தா வெறும் ஆற்றல் மட்டும்தான் இருக்கு.
ஓகே, அப்போ பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாமே நாம உட்பட ஆற்றல் தான். இது வெறும் ஆன்மீக கருத்து மட்டும்தானா, இல்ல இதுக்கு வேற ஏதாவது அடிப்படை இருக்குன்னு இந்த ஆவணங்கள் சொல்லுதா?
நல்ல கேள்வி.
ஏன்னா குவாண்டம் இயற்பியல் என்ற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துறாங்க.
ஆமா, அத பத்தி பேசிடலாம். இந்த ஆவணங்கள் குவாண்டம் இயற்பியலை அடிக்கடி குறிப்பிடுது. ஆனா இங்க ஒரு விஷயத்த நாம தெளிவா புரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க.
இது வந்து இயற்பியாளர்கள் விவாதிக்கிற குவாண்டம் மெக்கானிக்ஸ் கிடையாது. மாறாக அதோட கருத்துக்களை ஒரு உருவகமா பயன்படுத்துற ஒரு ஆன்மீக விளக்கம்.
ஓ, ஒரு உருவகமா?
ஆமா, அதாவது குவாண்டம் இயற்பியல்ல பார்வையாளர் விளைவுன்னு ஒண்ணு இருக்கு. ஒரு துகளை நாம கவனிக்கிறப்போ அதோட நிலை மாறுதுன்னு சொல்வாங்க.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த கருத்தை எடுத்து நம்ம எண்ணங்கள் யதார்த்தத்தை உருவாக்குதுன்றதுக்கு ஒரு விஞ்ஞான சான்றா முன் வைக்கிறாங்க.
புரியுது. அப்போ இது ஒரு நேரடி அறிவியல் விளக்கம் இல்ல, ஆனா அறிவியல்ல இருந்து ஒரு ஒப்புமை எடுத்து இவங்களோட கருத்தை வலுப்படுத்த பாக்குறாங்க.
சரியா சொன்னீங்க.
சரி, அப்போ எல்லாமே ஆற்றல்னா அடுத்த கட்டம் என்ன? அது நமக்கும் நாம விரும்புற விஷயங்களுக்கும் எப்படி சம்பந்தப்படுது?
இங்கதான் இந்த ஆவணங்களோட மைய கருத்தே வருது.
ம்
உங்களை பிரபஞ்சத்தின் மிக சக்தி வாய்ந்த அலை பரப்பும் கோபுரம், அதாவது ஒரு டிரான்ஸ்மிஷன் டவர்னு விவரிக்கிறாங்க.
அலை பரப்பும் கோபுரமா? அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான உருவகம். அதுக்கு என்ன அர்த்தம்?
எளிமையா சொல்லணும்னா, நம்ம எண்ணங்கள் ஒவ்வொன்னுக்கும் ஒரு அதிர்வெண் இருக்கு, ஒரு ஃப்ரீக்வன்சி.
ஓகே.
நீங்களும் ஆற்றலால் ஆனவருங்கிறதால நீங்களும் ஒரு ஃப்ரீக்வன்சில அதிர்ந்துகிட்டே இருக்கீங்க. எந்த ஒரு நேரத்திலையும் உங்க ஃப்ரீக்வன்சிய தீர்மானிக்கிறது உங்க எண்ணங்களும் உணர்வுகளும் தான்.
கோவமா இருந்தா ஒரு ஃப்ரீக்வன்சி, சந்தோஷமா இருந்தா வேற ஒரு ஃப்ரீக்வன்சி, அப்படியா?
கரெக்ட்.
ஓகே, ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் ஆழமா போகுது. நம்ம எண்ணங்கள் நமக்குள்ள ஒரு அதிர்வை உருவாக்குதுன்னு சொல்றது புரியுது. ஆனா அந்த ஆவணங்கள் சொல்றது என்னன்னா, நாம விரும்புற ஒரு கார், ஒரு வீடு, பணம், இது எல்லாமே ஆற்றல் தான்.
ம்
அதுகளுக்கும் ஒரு அதிர்வெண் இருக்கு. நாம் அதை நினைக்கும் போது நம்ம எண்ணத்தோட அதிர்வெண் அந்த பொருளோட அதிர்வெண்ணோட பொருந்தி அதை நம்மகிட்ட ஈர்க்குதுன்னு சொல்றாங்க.
ஆமா.
இது ஒரு உருவகம் மட்டும்தானா, இல்ல நம்ம எண்ணங்கள் நிஜமாவே தூரத்துல இருக்கிற ஒரு பொருளோட அணுக்களை பாதிக்குதுன்னு இந்த ஆவணங்கள் சொல்லுதா? அந்த செயல்முறை எப்படி நடக்குதுன்னு ஏதாவது விளக்கம் இருக்கா?
நீங்க கேக்குறது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த ஆவணங்களின்படி இது வெறும் உருவகம் இல்ல, இது ஒரு பிரபஞ்ச விதி.
விதி.
ஆமா, இதுதான் ஈர்ப்பு விதி, Law of Attraction. ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும். நீங்க ஒரு விஷயத்தை தீவிரமா உணர்வுபூர்வமா நினைக்கும்போது உங்க மூளையிலிருந்து கிளம்புற ஆற்றல் அலைகள் அந்த விஷயத்தோட அதிர்வெண்ணுக்கு டியூன் ஆகி அது ஒரு காந்த மாதிரி உங்க பக்கம் இழுக்குதுன்னு சொல்றாங்க.
ஓகே.
இந்த செயல்முறை எப்படி நடத்துதுன்றதுக்கு அறிவியல் ரீதியான விளக்கம் இந்த ஆவணங்கள்ல இல்ல. ஆனா இது ஒரு அடிப்படை பிரபஞ்ச சக்தின்னு சொல்றாங்க.
இது கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடி சார்ல்ஸ் ஹானெல் எழுதின பிரபஞ்ச மனம், யூனிவர்சல் மைண்ட்ன்ற கான்செப்ட் மாதிரி இருக்கு. அதை பத்தியும் இதுல குறிப்பிட்டிருக்காங்க இல்லையா?
ஆமாம், சார்ல்ஸ் ஹானல் சொல்றார், இந்த பிரபஞ்ச மனம்ங்கிறது வெறும் அறிவில்ல, அது ஒரு பொருள், ஒரு சப்ஸ்டன்ஸ்.
ஒரு பொருள்.
ஆமா, அந்த பொருள் தான் ஈர்ப்பு விதியின் மூலமா எலக்ட்ரான்களை ஒன்னா சேர்த்து அணுக்களை உருவாக்குது, அணுக்களை ஒன்னா சேர்த்து மூலக்கூறுகளை உருவாக்குதுன்னு சொல்றார். அப்போ இந்த விதி தான் பிரபஞ்சத்துல நடக்கிற எல்லா படைப்புக்கும் பின்னாடி இருக்கிற சக்தின்னு அவர் நம்புறார்.
இந்த பிரபஞ்ச மனம்ங்கிறது ஒரு வகையான கூட்டு நனவு, கலெக்டிவ் கான்சியஸ்னஸ் மாதிரியா, இல்ல பிரபஞ்சத்தை இயக்குற ஒரு தனிப்பட்ட அறிவார்ந்த சக்தியா? இந்த ஆவணங்கள் அதை எப்படி வேறுபடுத்துது?
இந்த ஆவணங்கள் அதை ஒரு எல்லையற்ற அறிவாற்றல் கொண்ட, எல்லா இடத்துலயும் பரவி இருக்கிற ஒரு ஆற்றல் களமா, ஒரு எனர்ஜி ஃபீல்டா விவரிக்குது.
ஓகே.
அது ஒரு தனிப்பட்ட கடவுள் மாதிரி உருவம் கொண்டதா சொல்லல, ஆனா எல்லா படைப்புக்கும் அதுதான் மூலம்னு சொல்லுது. நாம எல்லாருமே அந்த பிரபஞ்ச மனதோட ஒரு பகுதி தான்.
அதனால தான் நம்ம எண்ணங்களுக்கு படைக்கும் சக்தி இருக்குன்னு விளக்குறாங்க.
கரெக்டா சொன்னீங்க.
ஓகே, இது அடுத்த கட்டத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. டாக்டர் ஜான் ஹேகலின் சொல்றார், பிரபஞ்சம் அடிப்படையில எண்ணத்திலிருந்து வெளிப்படுகிறது.
நம்மள சுத்தி இருக்கிற அந்த திடப்பொருட்கள் எல்லாமே வெறும் எண்ணத்தோட வெளிப்பாடுதான் சொல்றார்.
ஆமா, இது ரொம்ப பெரிய கருத்து.
ஆமா.
ஜேம்ஸ் ரே இதுக்கு ஒரு அருமையான ஒப்பீடு சொல்றார். ஒரு குவாண்டம் இயற்பியாளர்கிட்ட போய் உலகத்தை எது உருவாக்குச்சுன்னு கேட்டா ஆற்றல்னு சொல்லுவார்.
சரி.
அந்த ஆற்றலை விவரிக்க சொன்னா அது எப்பவும் இருந்துச்சு, இருக்கு, இருக்கும், அதை உருவாக்கவோ அழிக்கவோ முடியாதுன்னு சொல்லுவார்.
ஓகே.
அதே கேள்விய ஒரு இறையியலாளர்கிட்ட கேட்டா கடவுள்னு சொல்லுவார். கடவுளை விவரிக்க சொன்னா அவரும் கிட்டத்தட்ட அதே பதில் தான் சொல்லுவார்.
பேர் தான் வேற, ஆனா விளக்கம் ஒண்ணுதான்.
ஆமா, அதுதான் பாயிண்ட்.
அப்போ இந்த ஆவணங்கள் சொல்றபடி நாம வெறும் உடம்பு இல்ல, நாம ஒரு ஆன்மீக ஜீவன். ஜான் அசராஃப் சொல்ற மாதிரி வெளிய உள்ளேன்னு எதுவும் இல்ல, எல்லாமே ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்கு. ஒரே ஒரு ஆற்றல் களந்தான் இருக்கு. அப்படியானா நாம யாரு?
மைக்கேல் பெர்னார்ட் பெக்வித் சொல்றது போல நாம தான் பிரபஞ்சம் தன்னைத்தானே உணர்ந்து கொள்ளும் ஒரு வழி.
வாவ்.
இதுதான் மனமாற்றத்தோட உச்சம். இது நம்மள ஒரு பாதிக்கப்பட்டவர், ஒரு விக்டிம் என்ற நிலையிலிருந்து நம்ம யதார்த்தத்தை உருவாக்கும் படைப்பாளி, ஒரு கிரியேட்டர்ன நிலைக்கு மாத்துது.
ஆமா.
தொண்ணூத்தொன்பது சதவீதம் நீங்க யாருங்கிறது கண்ணுக்கு தெரியாதது, தொட முடியாததுன்னு அவர் குறிப்பிடுறார்.
இந்த நாமே பிரபஞ்சம் என்ற கருத்து ஒரு பெரிய மனமாற்றத்தை கோருது. தத்துவத்திலையும் பல ஆன்மீக மரபுகளுக்கும் இதுக்கு ஆழமான வேர்கள் இருக்கு. ஆனா இந்த ஆவணங்கள் இத ஒரு சுய முன்னேற்ற கருவியா மட்டும் பார்க்காம மனித இருப்போட அடிப்படை உண்மையா முன்வைக்குது. சரி, இந்த தத்துவம் எல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா திங்கட்கிழமை காலையில வேலைக்கு போற ஒரு சாதாரண மனுஷன் இதையெல்லாம் வச்சு என்ன பண்றது? நடைமுறை வாழ்க்கையில இதோட தாக்கம் என்ன?
கரெக்ட். அங்கதான் இந்த ஆவணங்களோட அடுத்த பகுதி வருது. இதை எப்படி பயன்படுத்துறது?
ஆமா.
ஜாக் கேன்ஃபீல்ட் தன் கடந்த காலத்தை பத்தி பேசுறார். குடிகார தந்தையால துன்புறுத்தப்பட்டதுன்னு ரொம்ப கடினமான கடந்த காலத்தை கொண்ட பலரை போல தானும் இருந்ததா சொல்றார். ஆனா உண்மையான கேள்வி அதெல்லாம் சரி, இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க என்பதுதான்னு கேக்குறார்.
என்ன? இது ஒரு பவர்ஃபுல்லான கேள்வி. கடந்த காலத்தையே நினைச்சிட்டு இல்லாம நிகழ்காலத்துல நம்மகிட்ட என்ன சக்தி இருக்குன்னு பார்க்க சொல்றார்.
ஆமா.
அவர் சொல்றாரு, நீங்க விரும்புற விஷயத்துல கவனம் செலுத்த ஆரம்பிக்கும் போது நீங்க விரும்பாத விஷயங்கள் தானா மறைஞ்சிடும்னு. நீங்க எதுல கவனம் செலுத்துறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில வளரும்.
ஆமா, ஆனா இதுல ஒரு எச்சரிக்கையும் இருக்கு.
என்ன அது?
டாக்டர் ஃப்ரெட் ஆலன் வுல்ஃப் சொல்றார், நான் இல்லை, I am not அப்படின்னு நாம சொல்ற ஒவ்வொரு தடவையும் நாம ஒரு படைப்பை உருவாக்குறோம். என்கிட்ட பணம் இல்ல, நான் திறமையானவன் இல்ல.
எனக்கு உடம்பு சரியில்லை.
ஆமா, அப்படி சொல்லும்போது அந்த எதிர்மறையான யதார்த்தத்தை நாமளே தான் உருவாக்குறோம்னு எச்சரிக்கிறார்.
அப்போ இதுக்கு மாற்று என்ன? வெறும் PositiveThinking மட்டும்தானா?
நான் பணக்காரன்னு கண்ணை மூடிட்டு சொன்னா மட்டும் பணக்காரன் ஆகிட முடியுமா? இது வெறும் நேர்மறை சுயப்பேச்சு, பாசிட்டிவ் செல்ஃப் டாக் மாதிரி தான் தெரியுது.
நீங்க கேக்குறதுல ஒரு நியாயம் இருக்கு.
உணர்வுகளை விட வார்த்தைகளுக்கு அதிக சக்தி இருக்குன்னு இந்த ஆவணங்கள் நம்புதா?
இது வெறும் வார்த்தை ஜாலம் இல்ல. இந்த ஆவணங்கள் நான் இருக்கிறேன் என்ற வார்த்தைகளோட சக்திய பத்தி பேசுது.
அயம்.
ஆமா, நீங்க நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றீங்களோ அது ஒரு சக்தி வாய்ந்த கட்டளையா பிரபஞ்சத்துக்கு போகுதுன்னு சொல்றாங்க. ஏன்னா நீங்க அதை ஒரு உண்மையாக அறிவிக்கிறீங்க.
அப்போ அது வெறும் வாய் வார்த்தையா இருக்கக்கூடாது.
இருக்கவே கூடாது. அத முழுமையா நம்பி உணரணும். சார்லஸ் ஹானெல் சொல்ற உறுதிமொழி இதுதான்: நான் முழுமையானவன், பரிபூரணமானவன், வலிமையானவன், சக்திவானவன், அன்பானவன், இணக்கமானவன், மகிழ்ச்சியானவன். இத சொல்லும்போது அத உண்மையிலேயே உணரணும்.
அப்போ அந்த உணர்வு தான் முக்கியம். சரி, இதை செய்யறதுக்கு ஏதாவது குறுக்கு வழி இருக்கா? ஏன்னா பழைய பழக்கங்களையும் எதிர்மறை எண்ணங்களையும் மாத்துறது அவ்வளவு சுலபம் இல்லையே.
ஒரு குறுக்கு வழி சொல்லப்பட்டிருக்கு. நீங்க விரும்புற ஒரு விஷயத்த நீங்க கேட்ட மறுகணமே
ம்.
அது பிரபஞ்சத்தோட ஆன்மீக தரத்துல ஒரு உண்மை ஆகிடுச்சுன்னு முழுசா நம்பணும். அது உங்க கைக்கு வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகலாம். ஆனா அது ஏற்கனவே உங்களுக்காக உருவாக்கப்பட்டுடுச்சுன்னு நம்பணும்.
ஹென்றி ஃபோர்டு அவரோட மோட்டார் வாகன பார்வையை நம்பின மாதிரி.
சரியா சொன்னீங்க. சுத்தி இருந்தவங்க எல்லாரும் அவரை பார்த்து சிரிச்சாங்க. ஆனா அவருக்கு இந்த பிரபஞ்ச விதி தெரிஞ்சிருந்தது.
இங்கதான் அவரோட புகழ்பெற்ற மேற்கோள் ஞாபகத்துக்கு வருது. உங்களால் முடியும் என்று நினைத்தாலும் முடியாது என்று நினைத்தாலும் இரண்டுமே சரிதான்.
ஆமாம், நீங்க எதை ஆழமா நம்புறீங்களோ அதுதான் உங்க யதார்த்தமா மாறுது.
நீங்க ஒரு எல்லையற்ற ஜீவன். உங்க சக்திக்கு எல்லையே இல்ல. ஆனா அந்த சக்தியை பத்தின உங்க விழிப்புணர்வுல தான் எல்லாமே இருக்கு.
சரிதான். அந்த விழிப்புணர்வு வந்துட்டா நீங்க உங்க வாழ்க்கையை வடிவமைக்க ஆரம்பிக்கலாம்.
ஓகே, அப்போ இந்த படைப்பு அதிர்வெண்ணை, இந்த கிரியேட்டிவ் ஃப்ரீக்வன்சியை தொடர்ந்து உயர்வா வச்சுக்க சிறந்த வழி என்ன? இந்த ஆவணங்களோட பதில் ரொம்ப தெளிவா எளிமையா இருக்கு. மகிழ்ச்சி.
ஆமாம், இதுதான் எல்லாத்தையும் விட முக்கியமானதா சொல்றாங்க. ஜாக் கேன்ஃபீல்ட் சொல்றார், ஒரு விஷயம் உங்களுக்கு ஜாலியா இல்லைன்னா அதை செய்யாதீங்க.
ஹா, கேட்க நல்லா இருக்கு.
நீல் டொனால்ட் வால்ஷ் இன்னும் சிம்பிளா, ஒரு சாசேஜ் சாண்ட்விச் சாப்பிடுறதுல உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்குதுன்னா அதை செய்யுங்கங்கிறாரு. சின்ன சின்ன விஷயங்கள்ல மகிழ்ச்சியை கண்டுபிடிக்கணும்.
டாக்டர் ஜான் ஹேகலின் வார்த்தைகள்ல சொல்லணும்னா, உள்ளார்ந்த மகிழ்ச்சி தான் வெற்றியின் எரிபொருள். இது ஒரு பவர்ஃபுல்லான ஸ்டேட்மெண்ட்.
ஆமா, இதோட மைய அறிவுரை இதுதான். இப்ப நல்லா உணருங்க, இப்ப மகிழ்ச்சியா இருங்க.
நிறைய பேர் இந்த மகிழ்ச்சியாக இருங்கள் என்ற ஆலோசனையை கேட்கும்போது, என் வாழ்க்கையில இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கும்போது நான் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்னு கேட்பாங்க.
ஆமா, அது ஒரு சரியான கேள்வி. இந்த ஆவணங்கள் அதையும் கருத்தில் கொள்ளுது. அவ சொல்றது என்னன்னா, ஒரு சின்ன மகிழ்ச்சியான விஷயத்துல கவனம் செலுத்துறதுல இருந்து தொடங்குங்கன்னு.
ஒரு நல்ல காஃபி.
ஆமா, ஒரு பாட்டு, ஒரு பூவை பாக்குறது, அந்த சின்ன அதிர்வு பெரிய விஷயங்களை ஈர்க்க தொடங்கும்.
பொதுவா நம்ம என்ன நினைப்போம்னா, ஒரு பதவி உயர்வு கிடைச்சா நான் சந்தோஷமா இருப்பேன், ஒரு புது வீடு வாங்கினா நான் சந்தோஷமா இருப்பேன்னு.
ஆமாம்,
அதாவது ஏதோ ஒன்னு அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் சந்தோஷம் வரும்னு நினைப்போம். ஆனா இங்க சொல்லப்படுறது அதுக்கு நேர் எதிரா இருக்கு.
மிகச்சரி.
முதல்ல மகிழ்ச்சியா இருங்க.
அந்த மகிழ்ச்சி நீங்க விரும்புறத உங்ககிட்ட கொண்டு வரும்னு சொல்றாங்க.
இதுதான் அடிப்படை மனநிலை மாற்றம். நீங்க மகிழ்ச்சியா இருக்கும்போது நீங்க ஒரு உயர் அதிர்வெண்ணில் இருக்கீங்க. அந்த அதிர்வெண்ணு தான் நீங்க விரும்புற நல்ல விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வரும்.
அப்போ மகிழ்ச்சி தான் இலக்குக்கு போற வழியும் கூட.
வழியும் அதுதான், வழிகாட்டியும் அதுதான். அதனால உங்க மகிழ்ச்சி எதுன்னு கண்டுபிடிச்சு அதை வாழுங்க. உங்க மகிழ்ச்சி என்னன்னு உங்களுக்கு தெரியலன்னா ஏன் மகிழ்ச்சி என்னன்னு பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க.
ம்
நீங்க அதை கண்டுபிடிச்சு அதுக்கு உங்களை அர்ப்பணிக்கும் போது ஈர்ப்பு விதி உங்க மேல மகிழ்ச்சியான விஷயங்களோட மழைய பொழியும்னு இந்த ஆவணங்கள் சொல்லுது.
சரி, இந்த ஆவணங்கள் வழியா நாம செஞ்ச பயணத்தை ஒரு தடவை திரும்பி பார்க்கலாம். உலகத்தை வெறும் பொருட்களா பார்க்காம ஆற்றலா பார்க்கறதுல ஆரம்பிச்சோம்.
ஆமா,
அப்புறம் நம்மள ஒரு அலைபரப்பும் கோபுரமா புரிஞ்சுக்கிட்டோம். கடந்த காலத்தோட சுமைகளை விட்டுட்டு நான் இருக்கிறேன்ற சக்தியை பயன்படுத்தி கடைசியா மகிழ்ச்சியை எரிபொருளா கொண்ட படைப்பாளர்களா நம்ம பங்கை ஏத்துக்கிற வரைக்கும் பார்த்தோம்.
ஒரு முழுமையான பார்வை.
லிசா நிக்கோல்ஸ் சொல்றது போல உங்க விதியோட வடிவமைப்பாளர் நீங்க தான். நீங்க தான் எழுத்தாளர். கதை எழுதுறது நீங்க தான். பேனா உங்க கையில இருக்கு, முடிவு நீங்க தேர்ந்தெடுக்கிறது தான்.
நீங்க சிந்திக்கிறதுக்காக ஒரு இறுதி எண்ணத்தை விட்டுட்டு போறேன்.
சொல்லுங்க.
இந்த ஆவணங்கள்ல டாக்டர் ஃப்ரெட் ஆலன் வுல்ஃப் சொன்ன ஒரு கருத்து, இறுதி எல்லை விண்வெளி அல்ல, அது மனமாக இருக்கப் போகிறது.
கேட்கவே ஆழமா இருக்கு. The final frontier is not space, it's the mind.
ஆமா, டாக்டர் ஹேகலோட கூற்றுப்படி மனிதர்கள் அவங்களோட மனம் மற்றும் உணர்ச்சி திறன்ல வெறும் ஐந்து சதவீதத்தை மட்டும்தான் பயன்படுத்துறாங்க.
வெறும் அஞ்சு சதவீதம் தானா?
ஆமா, யோசிச்சு பாருங்க, மக்கள் அவங்களோட முழு திறனையும் பயன்படுத்த ஆரம்பிச்சா என்னவெல்லாம் சாத்தியமாகும்? விளையாட்டு, சுகாதாரம், கலை, தொழில்நுட்பம், அறிவியல்னு ஒவ்வொரு துறையிலையும் நம்ம நினைச்சு பார்க்க முடியாத விஷயங்கள் நடக்கும்.
உண்மையிலே.
இந்த ஆவணங்கள் முன்வைக்கிற இந்த கட்டமைப்பு உண்மையோ இல்லையோ, ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த திறக்கப்படாத ஆற்றலை பத்தி சிந்திக்க இது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும்.